கூலி படத்தின் சிங்கிள் ட்ராக் சாதனைகளை முறியடிக்கும் விடாமுயற்சி பாடல். Tamil Cinema வில் அதிக எதிர்பார்ப்புடன் உருவாகியுள்ள திரைப்படம் விடாமுயற்சி. பல மாதங்களுக்கு பிறகு இந்த திரைப்படம் பொங்கல் தினத்தில் வெளியாக இருக்கிறது. இந்த படத்திலிருந்து அடுத்தடுத்த அப்டேட்டுகள் வெளியாகி வரும்பொழுது படத்தின் முதல் பாடல் வெளியிட இருக்கின்றனர். மாசாக கொண்டாட ரசிகர்கள் தயாராகிவிட்டனர். விடாமுயற்சி திரைப்படத்திலிருந்து ஏற்கனவே போஸ்டர்கள் மற்றும் டீசர் வெளியாகி இருந்தது. அஜித்தின் லுக் மற்றும் படத்தின் மேக்கிங் ரசிகர்களை மிகவும் கவர்ந்திருந்தது. இதனால் இந்த திரைப்படத்தை கொண்டாட ரசிகர்கள் ஆவலாக எதிர்பார்த்து கொண்டிருந்தனர். படத்திற்கு தரமான பாடல்களை அனிருத் இசையமைத்துக் கொடுத்திருக்கிறார். இந்த நிலையில் இந்த படத்தின் முதல் சிங்கிள் பாடல் ஏற்கனவே வெளியான பாடல்களின் சாதனைகளை முறியடிக்கும் என ரசிகர்கள் கூறி வருகின்றனர். தமிழகத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிப்பில் உருவாகி வரும் கூலி படத்திலிருந்து ஒரு சிறிய பாடல் வெளியாகிறது. சூப்பர் ஸ்டார் ஸ்டைலாக நடனமாடியிருந்த அந்த காட்சியை இணையதளத்தில் பெரும் அளவில் வரவேற்பை பெற்றது. தற்பொழுது இணையத்தில் அதிக பார்வையாளர்களை பெற்ற பாடலாக இருந்து வருகிறது. இதனை முறியடித்து விடாமுயற்சி பாடல் பல சாதனைகளை படைக்கும் என எதிர்பார்க்கலாம். கூலி படத்திற்கும் விடாமுயற்சி திரைப்படத்திற்கும் அனிருத் தான் இசையமைக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது வெளியாக இருக்கும் பல முன்னணி நடிகர்களின் படங்களுக்கு அனிருத் தான் இசையமைத்து வருகிறார். இவர் இசையமைக்கும் படங்கள் பெரும் அளவிற்கு ஹிட்டடித்து வருகிறது. விடாமுயற்சி திரைப்படத்தின் பாடல்களும் மற்றும் பின்னணி இசையும் ரசிகர்களுக்கு கொண்டாட்டத்தை கொடுக்கும் என எதிர்பார்க்கலாம்.